நம்ம குலசாமி நம்ம கிட்ட இருந்து, நம்ம குலமக்கள் நம்ம கிட்ட இருந்து என்னென்னலாம் எதிர்பார்க்கும், நம்ம என்னென்னலாம் கட்டாயம் செய்யணும். நமக்கு எதுக்கு குலதெய்வம்? நமக்கு ஒரு தீவினைகள் நேர்ந்தாலோ, நமக்கு கால நேரங்கள் சரியில்லை என்றாலோ, அதை எல்லாத்தையுமே சரி பண்ணி நமக்கு கெட்டதே வந்தாலும் அதை நல்லதா மாத்தி நமக்கு நல்லதே செய்யும் நம்ம குலதெய்வம் நம்ம கிட்ட என்னென்னலாம் எதிர்பார்க்கும். ஒரு இருபது விஷயம் இருபது விஷயம் இந்த விஷயத்தை குலதெய்வம் எதிர்பார்க்கும். அந்த விஷயங்களை உங்ககிட்ட முதல்ல பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். முதல் ஒண்ணு, முதல்ல அது எதிர்பார்க்கிறது இருபது விஷயத்திலையும் ரொம்பவும் மிகவும் அதிகமா அது ஆர்வமா அது எதிர்பார்க்கிறது நம்முடைய குல மக்கள் இருக்கும், நம்மளுடைய குல மக்களிடம் இருக்கும் ஒற்றுமை. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பிக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள், நம்ம அங்காளி பங்காளி நம்ம குலதெய்வம் பாத்தியப்பட்ட எல்லாருக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் குலசாமின்னு நம்ம அங்க போய் அந்த எல்லையில நிற்கும் போது, குலசாமின்னு நினைக்கும் போது நம்ம எல்லாத்தையுமே மறந்து நம்ம ஒற்றுமையா நம்மளுடைய இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முதலாக நம்மளுடைய குலசாமி நினைக்கும். ரெண்டாவது குலதெய்வ பூஜை வழிபாடு. அதாவது நம்மளுடைய தாத்தன் பாட்டன் கொள்ளுப்பாட்டன், அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது பல பல ஆண்டுகளுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியோ அவங்க செஞ்சு வந்த அந்த வழிபாட்டு முறைய நம்ம அந்த தடம் மாறாமல் அவங்க எப்படி கண்ணும் கருத்துமா செஞ்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் இப்ப அந்த குலதெய்வத்துக்கு அந்த பூஜை புனஸ்காரம் அதை முறையா கொடுக்கணும். சாமி கும்பிடு எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு வழிபாடு முறைகள் இருக்கும். அந்த வழிபாடு முறைகள் மாறாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அதை அழகா அந்த குலதெய்வத்துக்கு அந்த பூஜை புனஸ்காரத்தை கொடுத்து அந்த சாமி கும்பிடு வழக்கமா நடக்கணும். அது காலங்காலமா நடந்து வந்தது, அது மாறாம நடக்கணுங்கிறத அந்த குலதெய்வங்கள் அதிகமா எதிர்பார்க்கும். மூணாவது, எந்த ஒரு நம்ம வீட்டுல எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் அந்த நல்ல காரியத்துல நம்ம அந்த அந்த குலதெய்வத்தை நினைக்கிறது நல்லதோ கெட்டதோ, நல்ல விஷயங்கள் நடந்தா அந்த குலதெய்வத்துக்கு நம்ம நன்றி சொல்வது. தாயே, நான் எனக்கு இந்த பிரச்சனைகள் இருந்துச்சு, அதை நீ சரியா அதை நீ எனக்கு காப்பாத்தி கொடுத்துட்ட, எனக்கு செஞ்சு கொடுத்துட்ட, நிறைவேற்றி கொடுத்துட்ட அப்படின்னு அந்த குலதெய்வத்துக்கு நம்ம நன்றி சொல்வதையும் நம்மளுடைய குலதெய்வங்கள் எதிர்பார்க்கும். நாலாவது, குலதெய்வத்தோட நேர்த்திக்கடன். எவ்வளவோ நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்தா என் குழந்தைக்கு வருஷ வருஷம் நம்ம குலமக்கள் எல்லாருமே வந்து நம்ம வந்து பிறக்கிற முதல் தலைக்கட்டுல பிறக்கிற ஒரு முதல் குழந்தை பிறந்த உடனே அந்த குலதெய்வ கோவில் எல்லையில தான் நம்ம போய் அந்த முடி காணிக்க செலுத்துவோம். அது மட்டும் இல்லாம நம்ம எந்த ஒரு விஷயத்தை வேண்டி, அதாவது எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு, இதை நீ எனக்கு சரி பண்ணி கொடு, உனக்கு நான் அருவா அடிச்சு வைக்கிறேன், உனக்கு நான் சலங்கு எடுத்து வைக்கிறேன், உனக்கு சூள் எடுத்து வைக்கிறேன், ஆஹ் உனக்கு உனக்கு நான் இந்த மாதிரியான நிலமாலை சாத்துறேன்னு நமக்கு எவ்வளவு எவ்வளவு நேர்த்திக்கடன் எல்லாமே நமக்கு நம்ம முன் வைப்போம். அதை எல்லாமே வந்து நம்ம அந்த காரியம் நல்லபடியா வெற்றிகரமா முடிஞ்ச உடனே நம்ம அதை இந்த குலதெய்வ எல்லைக்கு குலதெய்வங்களுக்கு செலுத்தணும், அந்த நே நேர்த்திக்கடனை செலுத்தணுங்கிறத அந்த குலதெய்வங்கள் எதிர்பார்க்கும். அஞ்சாவது, குலதெய்வம் முறையா விரதம் பிடிக்கிறது. அதாவது மாசி பிறந்துருச்சு, எல்லாம் சித்திரை வைகாசி ஆடி எந்தெந்த மாசங்கள்லாம் நம்ம வந்து குலதெய்வத்தை நம்ம சாமி கும்பிடு வருதோ அப்பெல்லாம் முறையா நம்ம விரதம் பிடிச்சு நம்ம வரணும். ஏழு நாளோ பதினாலு நாளோ இருபத்தோரு நாட்களோ நம்ம முறையா விரதம் பிடிச்சு நம்ம அந்த குலதெய்வ எல்லைக்கு நம்ம குலமக்க வரணுங்கிறதையும் நம்முடைய அந்த குலதெய்வங்கள் எதிர்பார்க்கும். ஆறாவது, எளியோருக்கு உதவி செய்வது. நம்ம வசதி இருந்தாலும் வசதி இல்லாட்டினாலும் நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு உதவி செய்யற அந்த ஒரு மனப்பான்மையும் நம்முடைய அந்த குலதெய்வங்கள் எதிர்பார்க்கும். ஏழாவது, சாமி ஆடிகள். அதாவது ஒவ்வொரு குலதெய்வம் இருந்தா அந்த குலதெய்வத்தை சுமக்கும் சாமி ஆடிகள், குலதெய்வங்களின் சா வாகனங்கள், அவங்களுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடு இருக்கும். நீங்க இப்படித்தான் இருக்கணும். அதாவது ஒரு சில தெய்வங்களுக்கு அசைவ ஏத்துக்காது, சைவ ஏத்துக்கும். அது மாதிரியான அந்த கட்டுப்பாடுகளுக்கு இணங்க ஒவ்வொரு ஒரு சில ஒரு சில வீடுகள், அதாவது ஒரு ஒரு மூன்று வீடுகள் அது சில சென்றாலும் அதுல வந்து உணவு ஆதாரங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது மாதிரியான ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்தந்த சாமியாடிகள், அந்தந்த குலதெய்வங்கள் அந்தந்த கட்டுப்பாடுகளுக்கு இணங்க இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் நம்முடைய குலதெய்வங்கள் எதிர்பார்க்கும்.
இல்லத்துல கட்டிருக்கான். கட்டி கிடக்கான்.